பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான டுஷக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி கிட்ட போயிட்டு தாத்தா உட்காந்துக்கிறாங்க. தாத்தா உட்காந்ததும் என்னடா ஆஃபீஸ்க்கெல்லாம் போகலையேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கோபி, இல்லைப்பா முக்கியமான வேலை எல்லாருமே இருக்குல்ல, எல்லா எம்ப்ளாயிஸையும் பார்த்துக்கிறாங்க, எனக்கு என்ன இதில் வேலை இருக்குது, அது இல்லாமல் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தலைவலியாக இருக்குது, அதனால நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், உன்னுடைய ஆஃபீஸில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, சரி வா இப்போவே ஆஃபீஸ்க்கு போகலாம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன திடீர்னு வர சொல்லி சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்கன்னு சொல்கிறாங்க. டேய், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, எந்த உண்மையை நீ என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிறேன், உன்னுடைய ஆஃபீஸை வந்து சீல் வச்சுட்டாங்கன்ற விஷயம் எல்லாமே எனக்கும் தெரியும்னு சொன்னதும், அப்பா என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாடா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இங்கே பார், இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்கும் தெரிய வேண்டாம், இந்த பணத்தை வச்சுக்கோ, புதுசாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அதில் வந்து உன்னால் வந்து உன்னுடைய இன்ஃபிட்டை கொடுத்து கண்டிப்பாக உன்னால் வந்து நல்ல லாபத்துக்கு எல்லா விஷயமும் செய்ய முடியும், உன்கிட்ட திறமை இருக்குது, அதை நீ சரியாக பயன்படுத்துறது கிடையாது, மற்றவங்களை எப்படி கெடுக்கலாம், மற்றவங்க சந்தோஷத்தை எப்படி கெடுக்கலான்றதை மட்டும் உன்னுடைய குறிக்கோளாக இல்லாமல் நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும்னு நீ ட்ரை பண்ணினா உன்னால் கண்டிப்பாக முன்னேற முடியும். நான் சொல்கிறதெல்லாம் நீ காதில் வாங்கி கேட்டாலும் வாங்க காட்டி எனக்கு பிரச்சனை கிடையாது, சொல்ல வேண்டிய கடமை ஒரு அப்பாவாக சொல்லிட்டேன், கொடுக்க வேண்டிய கடமை ஒரு அப்பாவாக கொடுத்துட்டேன், இதை வச்சு நீ போகிறதும் இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறது இது ரெண்டுமே உன்னுடைய கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கோபி பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.